Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 4 ஏக்கர் 80 சென்ட் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வடக்கு பார்த்துருக்குதுங்க. ரோடு பேஸ் உங்களுக்கு 300 அடி வருங்க. 4 ஏக்கர் 80 சென்ட்டுக்கு 300 அடி வருங்க. இதில் வந்து தண்ணி வசதியோடு இருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணறு, ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. எல்லா வசதியோடையுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ரோடு பேஸ் தானுங்க. இது வடக்கு பார்த்து இருக்குதுங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. 100% வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்றேங்க, நீங்கள் பாருங்கள். ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு கிணறு, ஒரு போரு. இந்த பூமி வாங்கி நீங்கள் உடனே விவசாயம் பண்ணலாங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு தென்னை மரம் போடலாம், எல்லாமே பண்ணலாங்க. இந்த பூமிக்கு உண்டான போர் இதுதானுங்க. இது கூட்டு போரோ, கூட்டு சர்வீஸோ, கூட்டு கிணறோ இல்லைங்க. எல்லாமே தனிப்பட்ட முறையில் இந்த பூமிக்கு மட்டும் இருக்குதுங்க. இந்த தடம் வந்து இந்த பூமிக்குள்ளே போகிறக்காக போட்டிருக்கிறாங்க. ஃப்ரீ சர்வீஸ் வந்து 7.5 ஹெச்பி வருங்க இந்த பூமிக்குங்க. பாருங்க, 7.5 ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. இது வந்து போருக்கு உண்டான ஸ்டார்டருங்க. நயாக்ரா அப்படிங்கிற ஸ்டார்டர் தான் மாட்டிக்கிறாங்க. நல்லா ஃபேமஸான ஸ்டார்டருங்க. எல்லாமே உங்களுக்கு நல்ல கம்பெனி இதுதான் போட்டிருக்காங்க. வாஸ்துப்படி இருக்குங்க. போரும் ஜலமூலையில் தான் இருக்குதுங்க. கிணறும் உங்களுக்கு ஜலமூலையில் தான் இருக்குதுங்க. மண் செம்மண்ணுங்க. பாருங்க, இந்த பூமிக்கு உண்டான கிணறுங்க. கிணறு, ஒரு போருங்க. போர் வந்து ஓடிட்டு இருந்துச்சுங்க. இப்போ கரண்ட்டு போயிருச்சுங்க. நீங்கள் இந்த பூமியை பார்க்க வரும்போது நீங்கள் போர் எடுத்து எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்து செக் பண்ணிக்கலாங்க. தண்ணி அந்த அளவுக்கு இந்த பைப் நிறைய தண்ணி வருங்க.
எல்லா வசதியோடையும் ரேட்டு குறைவான பட்ஜெட்டில் இந்த பூமி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 25 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. குறைச்சும் பேசலாங்க. மொத்தமாக 4 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. இது ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரம் ஏரியாவில் இருக்குதுங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் ரோடுங்க. சாலக்கடைங்கிற ஒரு ஏரியாவில் இருக்குதுங்க. தாராபுரம் டவுன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் வருங்க இந்த பூமிங்க. மெயின் பைபாஸுங்க, என்ஹெச்சுங்க, நேஷனல் ஹைவேஸுங்க. அந்த ஹைவேஸ்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர்லேயே இந்த பூமி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 25 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் 1 கோடி ரூபா பட்ஜெட்டில் பூமி அதிக ஏக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டிங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் ஏரியா பெருசாக வாங்கலாங்க. மண் பியூர் செம்மண் தானுங்க. நிறைய பேர் ஏரியா அதிகமாக வேணும், மரமெல்லாம் நிறைய தேக்கு மரம் அந்த மாதிரி மரமெல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் கேட்டிருந்தாங்க ரேட்டு குறைவாக. அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. தண்ணியும் இருக்குதுங்க. நீங்கள் உடனே மரம் வைக்கலாங்க. ட்ரிப் இரிகேஷன் ஃபுல்லாக போட்டுடலாங்க. ஸ்டோரேஜ் கிணறும் இருக்குது உங்களுக்கு. தண்ணி வசதி கிணறு போர் ரெண்டுமே இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த பூமியில் எந்த வேலையுமே இல்லைங்க. கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே இருக்குதுங்க. எம்டி லேண்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அதே ரேட்டு தான் இந்த பூமி சொல்கிறாங்க. மினிமம் ப்ரைஸ் அப்படிங்கிறது 25 லட்ச ரூபா தானுங்க ஒரு ஏக்கருங்க. அது வெறும் எம்டி லேண்டுக்கு 25 லட்சங்க. எல்லா வசதியோடையும் சேர்த்து 25 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. இந்த பட்ஜெட்டில் தண்ணியோடு நீங்கள் கேட்டிங்கன்னா வேறு பூமி காட்டுறக்கு இல்லைங்க. இந்த ஒரே பூமி தான் இருக்குதுங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க.